அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்திக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது. பொதுவாக விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, கலஸ்திரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் சந்திரன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக நல்ல யோகமான பலன்களை பெறக்கூடியதாக இருக்கு. உடல் ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் அனைத்துமே குறையும். பொதுவாக சென்று கொண்டிருந்த நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை திடீரென வேகம் பிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனாலும் பணம் சார்ந்த விஷயங்களை முடிவெடுக்கும் போது நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. கடன் கொடுக்கும் போதோ அல்லது கடன் வாங்கும் போதோ உறவுகளில் சிக்கல் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். எனவே உங்களுக்கு தெரிந்தவர்கள் மட்டுமே நீங்கள் பணம் கொடுத்து வாங்குவது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். தொழில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். காரியங்கள் தடை நீங்கி நன்றாக நடந்து முடியும். வாக்கு வன்மையினால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வாகனம் யோகம் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகர்களை பொறுத்தவரை பணியிடத்துல மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டம். பெண் பிள்ளைகள் எதிர்காலத்திற்காக சில பணிகளை நீங்க மேற்கொள்வீங்க. தேவையான வசதி வாய்ப்புகள் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். மாணவர்களை பொறுத்தவரை படிப்புல ஒரு உச்சமான நிலை ஏற்படும். பரிகாரமாக முருகப்பெருமான வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படலாம். விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் பொழுத நீங்க கழிப்பீங்க. சிறப்பான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். புதிய கடன்களை வாங்கி பழைய கடன்களை அடைத்து விடுவீங்க. புத்திர பாக்கியம் ஏற்படும். தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. மனைவி மூலம் மட்டற்ற மகிழ்ச்சி நிலவும். வாய்க்கால் வருமானம் பெருகும். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. அரசியல்வாதிகளிடம் மற்றும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே தாமதமின்றி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மகான்களில் ஆசையும் புதிய தொடர்புகள் மூலம் நன்மைகளும் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புத்திர பாக்கியம், சுப காரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கும். அரசாங்க தரும் பிரச்சனைகளால் உங்களுடைய கவலை எழும். புண்ணிய யாத்திரைகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெகு தூர பயணங்கள் உங்களுக்கும் வெளிநாட்டு வாழ்க்கை ஆகியவற்றால் நன்மைகள் ஏற்படும். இனிய நண்பர்கள் உதவிட இரும் கரம் நீட்டுவாங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளின் அன்பு மற்றும் ஆதரவால் பணி உயர்வு உங்களுக்கு நினைத்தபடி கிடைக்கும். கல்வியில தேர்ச்சி ஏற்பட நீங்க கடின உழைப்பு தேவை. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பல வழிகளில் தனவரவு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அரசு வேலை அல்லது தனியார் கம்பெனியில் உயர் அதிகாரி வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எல்லா காரியங்களிலுமே வெற்றி பெற வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு மிக அனுகூலமான ஒரு வாரம். எந்த ஒரு காரியத்தையும் திறன்பட செய்யும் உங்கள் செயல்திறன் கூடும். இதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை நீங்க அடைவீங்க. சிலருக்கு மற்றவர்களுடன் ஆணையிடும் பதவி உயர்வு கிடைக்கும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். மாணவர்கள் தங்கள் கிரகிப்புத்தன்மையினால் தங்கள் கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிக ராசியில சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் புத்திசாலித்தனம் மற்றும் விவேகத்தின் உதவியால் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் பணியிடத்துல மூத்தவர்களின் பாராட்டுகளை நீங்க பெருகுவீங்க. திறமையை நிரூபிக்க முடியும். அரசியலில் உள்ளவர்களுக்கு சாதகமான ஒரு காலம். பதவிகள், புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வாரத்தின் பிற்பகுதியில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிக ராசியை பொறுத்தவரை சூரியன் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. தொழிலுக்கு ஏற்பட்ட இனம் தெரியாத எதிர்ப்புகளை நீங்க முறியடிப்பீங்க. தொழிலில் முதலீடுகளை பெருக்குவீங்க. செவ்வாய் 7, 8ஆம் வீட்டில் இருக்காரு. என்ன சொன்னாலும் உங்கள் மனதை மனைவி புரிந்து கொள்ள மாட்டாங்க. இதனால் கவலை ஏற்படக்கூடியதாக இருக்கு. புதன் 9, 10ஆம் வீட்டில் இருப்பதால புதிய சொத்துக்களை வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். வாக்கு சாதுரியத்தால் உங்களுடைய வழக்குகளை வெற்றி பெறுவீங்க. குரு பகவான் 7ஆம் வீட்டில் இருக்காரு. நீண்ட காலமாக ஏக்கத்தோடு இருந்த குழந்தை பாக்கியம் தித்திக்கும். ராகு 5ஆம் வீட்டில் இருக்காரு. பெரிய மனிதர்களின் சந்திப்பால் சில பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபடுவீங்க. சுக்கிரன் 10, 11ஆம் வீட்டில் இருக்காரு. பெண்களால் மிகப்பெரிய ஒரு ஆதாயம் உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க.
சனி பகவான் 4ஆம் வீட்டில் இருக்காரு. எடுக்கின்ற காரியங்களுக்கு ஏதாவது ஒரு தடங்கள் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். ராகு 5ஆம் வீட்டில் இருக்காரு. பூர்வீக சொத்துல வில்லங்கம் உண்டாகலாம். கேது 11ஆம் இடத்துல இருக்காரு. உறவினர்கள் உங்கள் நிம்மதியை கெடுப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு பல வகையில அனுகூலமான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பண வரவு திருப்தி தருவதாக இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படுவதற்கில்லை. நண்பர்கள் உதவி செய்வாங்க. தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகலாம். வழக்குகளில் நீங்க பொறுமையாக இருப்பது நல்லது. சிலருக்கு நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சுப செய்திகள் உங்களுக்கு கைகூடி வரும். தாயாரின் உடல்நலனில் கவனம் செலுத்துவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. இருக்கும் வேலையில் இருந்து வேறு வேலைக்கு இப்போது நீங்கள் செல்ல வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளில் இப்போது வேண்டாம். சக வியாபாரிகளின் பேச்சை கேட்டு புதிய முயற்சிகளில் ஈடுபட பின்னர் நீங்கள் சிரமப்படுவீங்க. பங்குதாரர்கள் பணம் கேட்டு தொந்தரவு செய்வாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதுக்கு நிம்மதி உண்டாகக்கூடிய ஒரு வாரம். கணவரின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பணம் கிடைப்பதால சிறிது சேமிக்க முடியும். அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தா 2, 6. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 5, 8. மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டமாக அமைய நீங்க விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தடைப்பட்டிருந்த பல்வேறு சுபகாரியங்கள் மங்களகரமாக நடந்தோறும் ஒரு காலகட்டம். வியாபாரிகள் மற்றும் தொழில்துறையில் தங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற பலன்களை கூடுதலாக பொறுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகர்கள் பணியிடத்துல தங்களுடைய சக ஊழியர்களுடன் ஆதரவை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ரியல் எஸ்டேட் மற்றும் ஷேர் மார்க்கெட் துறையில் இருப்பவர்கள் புதிய முதலீடு திட்டங்களில் ஈடுபட்டு பழைய கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உடல்நல பாதிப்புகளுக்கு மருத்துவ சிகிச்சை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கவனமாக இருக்க வேண்டும். இல்லத்தரசிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வாரம். புதிய சிந்தனைகள் மனதில் எழக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருப்பவர்கள் நேரடியாக போட்டிகளை எதிர்கொண்டு வெல்ல முடியும். இல்லத்தரசிகள் வழக்கம் போல் தங்களுடைய பணிகளை மட்டுமே கவனிக்க வேண்டும். ஒரு சில விஷயங்கள்ல நீண்ட காலமாக இருந்த தடை தாமதங்கள் உங்களுக்கு விலகும். மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டமாக அமைய விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.